ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. வணக்கம் சொன்னால் வணக்கம் கூட சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு வந்து சிம்பிளாக ஒரு பூஜை போட்டோம். இரண்டாம் காதலின்னு ஒரு படத்துக்கு போட்டோங்க. இங்கே எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் சிம்பிளாகவே போட்டோம், எங்களால் முடிஞ்சது அப்படி தான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னால் ஒரு வெப் சீரியல் பண்ணியிருக்கிறோம், அதாவது சொர்க்கம் மதுவிலேன்னு. அந்த வெப் சீரியல் வந்து வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதில் எனக்கு ஒரு சின்ன சான்ஸ் இருக்குது. சொர்க்கம் மதியிலேங்கிறதுல எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? நான் ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு. அதையே கேரக்டர் ஆக்கி போட்டாங்க. எனக்கு ஒரு ஆக்டர்னு சொல்லி ஒரு கேரக்டர் ஆக்கி கொடுத்துட்டாரு. ஓகே, அதையும் நான் சிறப்பாக செஞ்சிடுவாங்க. அதனால் அதை நான் சிறப்பாக செஞ்சுட்டேன்ட்டு அடுத்து ரெண்டாம் காதலின்னு ஒன்று எடுக்கிறாரு. அதில் எனக்கு ஒரு பாட்டி வேஷம் கொடுத்துருக்காருங்க. அதையும் நான் சிறப்பாக செய்வேன். இந்த பொங்கலுக்கு வரக்கூடிய இந்த வெப் சீரியலை, அதாவது சொர்க்கம் மதியிலைங்கிறத எல்லாரும் பார்க்கணும். எல்லாரும் பார்த்து நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.